Hi friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நம்ம பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு வறுக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நான் இந்த கப்பால் தான் எல்லாமே மெஷர் பண்ண போகிறேன். இந்த கப்பால் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது வறுப்பட்டதும் நல்லா மணம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி ஸ்லோவாக வறுத்து விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அரை கப் பாசிப்பருப்புக்கு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு டைம் பொங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருந்ததை இதில் சேர்த்து நாலு விசில் அளவுக்கு நம்ம விட போகிறோம். பாருங்கள், பொங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பாசிப்பருப்பை இதில் சேர்த்துடலாம்.
பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வைங்க. நாலு விசிலுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைக்கப்பளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
பாசிப்பருப்பு எடுத்தால் அதே கப்பால் தாங்க அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா திக்காயிடும். திக்கானதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இதே மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அது நல்லா திக்காயிடும். இப்போ வந்து அரிசி மாவை வந்து நல்லா வேக வைக்க போகிறோம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அது கூட நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேனில் ஒட்டாமல் நமக்கு வரும்.
இந்த நெய்யோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்க போகிறோம். மாற்றிட்டு இது நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு பாசிப்பருப்பு எடுத்தால் அதே கப்பாலேயே ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொதித்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரைலாம் கரைஞ்சி ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து திக்காகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு பத்து ட்ராப்ஸ் போல் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவும் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கையால் கொஞ்ச நேரம் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருட்டிக்கோங்க. எந்தவித வெடிப்பும் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உள்ளங்கையிலே வச்சு ஒரு டைம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகான ஒரு ரவுண்ட் ஷேப் வரும். இப்போ அதில் நம்ம டிசைன் கொடுத்துக்கலாம். ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டூத் பிக் எடுத்து இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம பண்ணோன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நார்மல் குலோப் ஜாமுன் மாதிரி நீங்கள் பால்ஸில் கூட பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இன்னும் ஒன்றும் அதே மாதிரி டிசைன்லேயே பண்ணுறேன். நீங்கள் எந்த டிசைனில் வேணால் இதில் மேலே கொடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்க எல்லா மாவையும் நான் வந்து இந்த ஷேப்புக்கு கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெயை நல்லா சுடு பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வேக வச்சுக்கோங்க. இது லைட் கோல்டன் கலர் அளவுக்கு நமக்கு மாறி வரும்.
இதே மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்த உடனே நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். சர்க்கரை பாகு வந்து ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ சேர்த்திங்கன்னா தான் சர்க்கரை பாகு எல்லாமே இதுக்குள்ளே இறங்கும். இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் பொரித்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு டைம் திருப்பி போட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.